மிக்ஜாம் புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் சென்னையில் முழுமையாகவும் இதர மூன்று மாவட்டங்களில் பாதிக்கப்பட்ட தாலுகாக்களில் உள்ள மக்களுக்கும் நியாய விலை கடைகள் மூலம் ஆறாயிரம் ரூபாய் நிவாரணத் தொகை வழங்கப்படும் என்று முதல்வர் கடந்த ஒன்பதாம் தேதி அறிவித்தார். அதன்படி வெள்ளத்தால் அதிகம் பாதிக்கப்பட்ட வேளச்சேரியின் அஷ்டலட்சுமி நகரில் பயனாளிகளுக்கு நிவாரணத் தொகையை வழங்கி இப்பணியை முதல்வர் ஸ்டாலின் இன்று தொடங்கி வைக்கிறார்.
தீயணைப்புத்துறை பயன்பாட்டுக்காக அறுபத்தி மூன்று புள்ளி மூன்று பூஜ்ஜியம் கோடி ரூபாய் மதிப்பிலான அதிஉயர் அழுத்த நீர் தாங்கி வண்டிகள் உள்ளிட்ட வாகனங்களை முதல்வர் மு க ஸ்டாலின் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். தீயணைப்புத் துறையின் செயல்திறனை மேம்படுத்த அரசு பல்வேறு நவீன கருவிகள் மற்றும் தீயணைப்பு ஊர்திகளை வழங்கி வருகிறது. இந்நிகழ்ச்சியில் தலைமைச் செயலர் சிவ்தாஸ் மீனா, உள்துறை செயலர் பெ. அமுதா, தீயணைப்புத்துறை இயக்குநர் அபாஷ் குமார், இணை இயக்குநர் என் பிரியா உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
கேரள மாநிலத்தில் கரோனா பரவல் அதிகரித்து வருகிறது. தினமும் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கரோனாவால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. தமிழகத்திலும் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் முப்பத்தேழு பேருக்கு கரோனா பாதிப்பு உறுதியாகியுள்ளது. இந்நிலையில் கேரள மாநில எல்லையில் அமைந்துள்ள நீலகிரி மாவட்டத்தில் கண்காணிப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. கேரள மாநிலத்திலிருந்து வருபவர்களுக்கு மருத்துவ பரிசோதனை மேற்கொண்ட பின்னரே நீலகிரி மாவட்டத்துக்குள் அனுமதிக்கப்படுகின்றனர்.
அமெரிக்காவில் உயிரிழந்த திருநெல்வேலி மாவட்டத்தைச் சேர்ந்த மாணவர் சகாய ஜெபாஸ் பிரஜோப் பதினெட்டு உடல் உறுப்புகள் தானம் செய்யப்பட்டது. இந்நிலையில் சொந்த ஊருக்கு கொண்டுவரப்பட்ட அவரது உடலுக்கு அரசு சார்பில் மரியாதை செலுத்தப்பட்டது. ராதாபுரம் வட்டம் மூலைக்காடு பகுதியைச் சேர்ந்த அம்மாணவன் அங்குள்ள பள்ளியில் பயின்று வந்த இவர் அமெரிக்காவுக்கு கல்வி பயணமாக ஐம்பத்தைந்து மாணவர்களுடன் சென்றிருந்தார். இந்நிலையில் கடந்த நான்காம் தேதி நீரில் மூழ்கி மூளைச்சாவு அடைந்தது தெரிந்ததே.
சீனாவில் வரலாறு காணாத அளவு பனி பொழிவதால் அங்கு மக்களின் இயல்பு நிலை வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது. அதிபர் ஜி ஜின்பிங் மக்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளதாக கூறினார். இனி வரும் நாட்களில் சீனாவில் பரவலாக பல பகுதிகளிலும் பூஜ்ஜிய டிகிரி அல்லது அதற்கும் குறைவாகவே வெப்பநிலை பதிவாகும் என்று வானிலை ஆய்வு மையம் கூறுகின்றது. கடந்த கோடை காலத்தில் சீனா மிக மோசமான வெப்பத்தை உணர்ந்தது. பின்னர் வடக்கு சீனாவை கடுமையான மழை வெள்ளம் புரட்டி போட்டது. தற்போது வரலாறு காணாத பனிப்பொழிவு ஏற்பட்டுள்ளது. இதுபோன்ற கடுமையான காலநிலைகள் புவி வெப்பமயமாதலால் ஏற்படுவதாக அந்நாட்டின் சூழலியல் ஆர்வலர்கள் எச்சரிக்கின்றனர்.
சென்னையில் முதல் முறையாக திருமுறை திருவிழா மற்றும் மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண வைபவம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். தென்னிந்தியா நமது இந்திய பண்பாட்டை பாதுகாத்த விதம் நிச்சயம் பாராட்டத்தக்கது.
தென்னிந்தியாவை பாரதத்தின் கலாச்சாரக் கோட்டை என்று சொன்னால் மிகையாகாது என்று சிறப்பு விருந்தினர் கூறினார்.
சிங்கப்பூரில் கரோனா வைரஸ் பாதிப்பு தொடர்ந்து அதிகரித்து வரும் நிலையில் முகக்கவசம் அணியும்படி அந்நாட்டு மக்களிடம் சுகாதார அமைச்சகம் வலியுறுத்தி வருகிறது. டிசம்பர் மூன்று முதல் ஒன்பது வரை கணக்கிடப்பட்ட கரோனா நோயாளிகள் எண்ணிக்கை ஐம்பத்தாறாயிரத்து நாற்பத்தி மூன்று ஆக அதிகரித்துள்ளது. நோயாளிகளில் பெரும்பாலானோர் ஜே என் ஒன்று வகை வைரஸின் துணை பிரிவான பி ஏ இரண்டு எண்பத்தொன்பது வைரஸால் பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே கடும் சுவாச நோய் தொற்று அறிகுறி இருப்பவர்கள் வீட்டிலேயே இருக்கவும் மற்றவர்களுடன் தொடர்பை தவிர்க்கவும் என்று கூறப்பட்டுள்ளது.
உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் காசி தமிழ்ச் சங்கமம் இரண்டு பிரதமர் நரேந்திர மோடி இன்று தொடங்கி வைக்கவுள்ளார். இந்நிகழ்ச்சியில் திருக்குறள், மணிமேகலை நூல்களின் மொழிபெயர்ப்பு புத்தகங்களையும் அவர் வெளியிடவுள்ளார். வாரணாசி நகரத்துக்கு தமிழ்நாட்டுடன் உள்ள தொன்மையான தொடர்புகளை புதுப்பிக்கும் வகையில் மத்திய கல்வித்துறை இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறது. இது பதிமூன்று நாட்கள் வரை நடைபெறவுள்ளது. இதற்காக தமிழகத்திலிருந்து பல்வேறு பிரிவுகளைச் சேர்ந்த ஆயிரத்து நானூறு பேர் ஏழு ரயில்களில் அரசு செலவில் அழைத்து வரப்படுகின்றனர்.
அரசுமுறை பயணமாக இந்தியா வந்துள்ள ஓமன் சுல்தான் மன்னர் ஹைதம் பின் தாரிக்கை பிரதமர் நரேந்திர மோடி நேற்று வரவேற்று விருந்தளித்தார். வர்த்தகம், முதலீடு உள்ளிட்டவை தொடர்பாக இருதரப்பு உறவை விரிவுபடுத்துவது தொடர்பாக அவர்கள் இருவரும் கலந்துரையாடினர். ஹைதம் பின் தாரிக் ஓமன் நாட்டு சுல்தானாகவும் பிரதமராகவும் ஜனவரி இரண்டாயிரத்து இருபது மாதம் பொறுப்பேற்றார். இந்நிலையில் அவர் மூன்று நாள் அரசு முறை பயணமாக இந்தியா வந்துள்ளார்.
உலகில் போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருக்கும் நகரங்களின் பட்டியலில் பெங்களூரு முன்னணியில் இருக்கிறது. போக்குவரத்து நெரிசல், விதிமுறை மீறல் நாளுக்கு நாள் அதிகரிப்பதால் விபத்துகளும் அதிகரித்த வண்ணம் உள்ளது. இந்நிலையில் போக்குவரத்து விதிமுறைகளை தடுக்க பெங்களூரு போக்குவரத்து போலீசார் புதிய திட்டம் ஒன்றை தீட்டியுள்ளனர். போக்குவரத்து நிறுத்தத்தில் நிறுத்தாமல் செல்வது, வேக வரம்பை மீறுவது, தலைக்கவசம் அணியாமல் இருப்பது, சீட் பெல்ட் அணியாமல் இருப்பது உள்ளிட்ட விதிமுறைகளை மீறும் ஐடி நிறுவன ஊழியர்களை புகைப்படம் எடுத்து ஆதாரத்துடன் அவர்கள் பணியாற்றும் நிறுவனத்திடம் புகார் அளிக்க முடிவெடுத்துள்ளனர். இந்த குற்றத்துக்காக போலீசார் நடவடிக்கை எடுப்பதுடன் சம்பந்தப்பட்ட நிறுவனமும் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென வலியுறுத்தப்பட்டுள்ளதாக தெரிகிறது. இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட நிறுவனங்களின் அதிகாரிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டுள்ளது. கிழக்கு மண்டலத்தைத் தொடர்ந்து பிற மண்டலங்களிலும் இதை அமல்படுத்த திட்டமிட்டுள்ளோம் என்றனர்.
இன்று இருபத்திரண்டு கேரட் தங்கம் விலையில் மாற்றமில்லை. ஒரு கிராம் தங்கம் ஐந்தாயிரத்து எழுநூற்று தொன்னூறு ரூபாயாகவும் எட்டு கிராம் தங்கம் நாற்பத்தாறாயிரத்து முன்னூற்று இருபது ரூபாயாகவும் விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலையில் மாற்றமில்லை. ஒரு கிராம் வெள்ளி எழுபத்தொன்பது ரூபாய் எழுபது பைசாவாக விற்கப்படுகின்றது.